முத்துராமலிங்க தேவர் நினைவு கூட்டத்தில் ரொம்ப வேதனையோட அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு விஷயத்த பதிவு பண்ணுறாரு. சீமான் அவர்களையும் நாம் தமிழர் கட்சிகளையும் கடுமையாக விமர்சித்து பேசி வருபவர்கள் தான் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறார்கள், கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க, பெரிய பெரிய வலைவலியெல்லாம் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி எதிர்த்து பேசினாலே பார்த்து வளர்த்து விடுறது தமிழ் தேசியவாதிகள்ங்கிறாங்கிறத ரொம்ப வேதனையோட பதிவு பண்ணுறாரு. இந்த கொள்கையை எடுத்துகிட்டு போக நினைக்கும் தமிழ் தேசிய ஊடகங்களுக்கும் நாம் தமிழர் கட்சி சார்பாக பேசுகிறவங்கெல்லாம் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த யூடியூப் மீடியாவில் எதிர்த்து பேசுகிறவங்களாம் கோடிக்கணக்கிலையும் லட்சக்கணக்கிலையும் சம்பாதிக்கிறதுக்கு வழிவகுத்து கொடுக்கறதே தமிழ் தேசியத்தில் பயணிக்கிறவங்க தான். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம நம்ம கொள்கையில் பயணிக்கிறவங்களே புரளி பேசுகிறதா விரும்புவாங்களே தவிர கொள்கையை எடுத்துகிட்டு போகிற விரும்புறது இல்லைங்கிற மாதிரி தான் அண்ணன் ரொம்ப வருத்தப்பட்டு பேசியிருந்தார். எப்படி எதிர்த்து பேசினவனுக்கெல்லாம் சோறு வைக்கிற ஆட்களாக தமிழ் தேசியவாதிகளே இருக்கிறாங்க, வளர்த்து விடுறாங்க அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் துரோகிகளாக மாறினதுக்கப்புறம் உட்காந்து புலம்பி என்ன பிரயோஜனங்கிறத ரொம்ப வேதனையோட பதிவு பண்ணியிருக்காரு. இது அவருக்கு மட்டும் இந்த உணர்வு இருந்தால் பத்தாது, இந்த கொள்கையில் பயணிக்கிற எல்லாருக்கும் இந்த உணர்வு இருக்கணுங்கிறது தான் நம்மளோட பார்வை. அண்ணனோட வருத்தத்துக்கு இனிமேலாவது ஒரு விடிவு கிடைக்கும்னு பார்க்கலாம்.